வணக்கம், வாழ்க வளமுடன் நண்பர்களே. 2 நாளைக்கு முன்னாடி ஏர் இண்டியா கிராஷ் பார்த்தோம். இன்றைக்கி நியூஸ் பார்த்தா ஒரு பிரிட்டிஷ் ஏர்வேஸ் ஃப்ளைட்டு ஹீத்ரூ ஏர்போர்ட்டில் எமர்ஜென்சி லேண்டிங், ஒரு ஏர் இண்டியா அதே போல் ட்ரீம் லைனர் ஏர்கிராஃப்ட்டு ஹாங்காங்கில் எமர்ஜென்சி லேண்டிங், லக்னோவில் ஒரு சவுதி அரேபியா ஃப்ளைட்டில் ஃபயர் அண்ட் எமர்ஜென்சி லேண்டிங். இது இன்றைக்கி மதியம் நான் பார்த்த செய்திகள். அது கூட சில விஷயங்களை திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பதிவு பார்த்தேன். அகமதாபாத் விமான விபத்தில் விமானத்தின் இறுதி நொடிகளின் போது விமானி may day என்னும் வார்த்தையை பிரயோகித்தார் என்று சொல்லி எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்த்துருப்போம். இங்கிலீஷ் சேனலில் நிறையா பார்த்துருப்பீங்க. may day may day may day என்ன மைக்கில் திரும்ப திரும்ப சொல்கிறது. அப்படி அவர் என்ன சொன்னார், அந்த மேடேன்னா என்னங்கிறத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். Mayday, no power no thrust என்பதே அவர் கூறிய கடைசி செய்தி. அதாவது பவர் இல்லை, த்ரஸ்ட்னா அந்த இன்ஜினோட பவர் குறைய ஆரம்பிக்குது. இதன் மூலம் விமானத்திற்கு இறுதியாக நேர்ந்த பிரச்சனை சிக்கல் குறித்து தகவல் அனுப்பியிருக்கிறார். மேடேன்னா இந்த எமர்ஜென்சின்னு அர்த்தம். இதில் may day என்றால் என்ன? உலக வானொலி தந்தி செய்திகளின் கூட்டமைப்பு 1927 முதல் may day என்னும் வாக்கியம் கப்பல்கள் மற்றும் விமானங்கள் அவசர நிலைமையை சந்திக்கும் போது கப்பல் மாலுமி மற்றும் விமான ஓட்டுநர் வெளிக்கூற வேண்டிய அபாய குரலாக அங்கீகரிக்கப்பட்டது. அது என்ன may day? மே மாதம் ஏதேனும் நாளை குறிப்பிடுகிறதா? இல்லை. 1920களுக்கு முன்பு வரை கப்பல்கள் மற்றும் விமான போக்குவரத்தின் அவசர நிலைமை சந்திக்கும் போது மோர்ஸ் கோட் என்னும் உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட தொலைத்தொடர்பு மொழியின் மூலம் SOS என்ற அபயக்குரல் வழங்குவதே முறையாக இருந்தது. இந்த முறை 1906 முதல் may day வழக்கத்துக்கு வரும் வரை உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. அது என்ன மோர்ஸ் கோட்? ஆங்கில மொழியில் உள்ள 26 எழுத்துக்கள் மற்றும் 0 முதல் 9 வரை உள்ள எண்களுக்கு என்று மோர்ஸ் சிக்னல் மொழியில் எப்படி பார்வைத்திறன் குறைபாடு உள்ளோருக்கும் பிரெய்லி முறை இருக்கிறதோ அதுபோல தந்தி மூலம் மின்சார சமிக்ஞையை வெளியிடுதல், டார்ச் மூலம் ஒளியை பீச்சுதல், ஒளி அலைகளை வெளியிடுதல், இதன் மூலம் இந்த மோர்ஸ் கோடு வேலை செய்யும். இதில் டிட்ஸ் மற்றும் டாஸ், டிட்ஸ் அண்ட் டாட்ஸ் என்று சத்தம் வைத்து குறியீடு இருக்கும். அதாவது புள்ளிகள், கோடுகள் இவற்றை மாற்றி மாற்றி அமைத்து மோர்ஸ் கோடு மொழி உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்த எஸ் என்ற எழுத்துக்கு 3 புள்ளிகள், ஓ என்ற எழுத்துக்கு 3 கோடுகள். எனவே எஸ்ஓஎஸ் என்ற தகவல் தருவதற்கு 3 முறை வேகமாக did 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 என்று அடித்து பிறகு ஓ வை குறிக்கும் டாக் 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 என்று அடித்து பிறகு மீண்டும் did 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 என்று அடிக்க வேண்டும். இத்தகைய மோர்ஸ் கோடு முறையை அவசர நிலையை வழங்கும் போது எஸ் என்னும் எழுத்தை குறிக்கும் மோர்ஸ் கோட் சிக்னல்கள் சரியாக கடத்தப்படாமல் இருப்பது ஃப்ரெடரிக் ஸ்டான்லி மார்க் ஃபோர்ட் என்னும் இங்கிலாந்தைச் சேர்ந்த கிராய்டன் விமான நிலையத்தில் பணிபுரிந்து வந்த விமான போக்குவரத்து தொலைத்தொடர்பு கண்காணிப்பாளர் ஃபீல் பண்ணுறார், இப்படி ஒன்று கஷ்டமாக இருக்குதுன்னு. அப்போது பெரும்பான்மையான விமான போக்குவரத்து இங்கிலாந்தின் கிராய்டன் விமான முனையத்திலிருந்து பிரான்சின் பாரிஸ் நகருக்கு இருந்து வந்தது. எனவே எளிதில் அனைவரும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை பிரெஞ்சு மொழியின் may டே என்னும் சொற்றொடரை முன்மொழிந்தார். May டே, அதாவது MAIDER, மேடேர் என்ற சொற்றொடரை முன்மொழிந்தார். அதன் அர்த்தம் உதவி செய்யுங்கள் என்பதாகும். அது ஆங்கிலத்திலும் may day என்று மொழி உணரப்படுவதால் may day என்ற அவசர நிலையை சமீட்சை அனுப்புவது எளிதாக இருக்கும். ஆதலால் 1927ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக கப்பல் மற்றும் விமான போக்குவரத்தில் அவசர காலத்தில் may day வழக்கத்தில் இருந்து வருகிறது. விமானமோ அல்லது கப்பலோ அவசர ஆபத்து நிலையை அடையும் போது விமான ஓட்டுநர் அல்லது மாலுமி may day may day may day என்று 3 முறை தொடர்ந்து அறிவித்த பிறகு அவர் எந்த நிலையத்துக்கு தகவலை தெரிவிக்க விரும்புகிறார் என்பதை குறிப்பிட்டு அதனுடன் அவரது விமானத்தின் அவசர சமிக்ஞை எண் மற்றும் வகை, இந்த வகை அவசர நிலை, வானிலை, விமானியின் கோரிக்கை, தற்போது பறந்து கொண்டிருக்கும் இடம், எத்தனை உயரத்தில் விமானம் உள்ளது, எவ்வளவு எரிபொருள் மிச்சம் உள்ளது, எவ்வளவு பேர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கூறிவிட்டு இறுதியில் ஓவர் என்று அறிவிக்க வேண்டும். ஆனால் அகமதாபாத் நிகழ்வில் விமானிக்கு அவ்வளவு நேரம் இருக்கவில்லை. நன்றாக டேக் ஆஃப் ஆன விமானம் திடீரென்று 2 இன்ஜினும் முழுதும் நின்று போக மேல் எழும்பவோ முன்னோக்கி உந்தி செல்லவோ வாய்ப்பு இல்லாமல் தரையை நோக்கி கீழே விழும்போது இருந்தது சில நொடிகள் மட்டுமே. அதனால் may day may day may day என்று அறிவித்துவிட்டு நோ பவர், இன்ஜின் வேலை செய்யவில்லை, நோ த்ரஸ்ட், மேலெழும்ப தேவையான உந்து திறன் இல்லை என்பதை சொல்லவே நேரம் இருந்தது.
Mayday mayday mayday, no power no thrust, இதுதான் அவர் கடைசியாக சொல்லியிருக்காரு. இப்போ சில நிகழ்வை நேரில் பார்த்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஹாஸ்டல் பக்கம், மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் பக்கம் ஃப்ளைட்டை திருப்பாமல் வேறு பக்கம் போயிருந்ததுன்னா கிட்டத்தட்ட 2000 பேர் வாழக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதி அங்கே கிராஷ் ஆகிருக்கும், நிறையா பேர் செத்து போயிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. விமானியின் அவசர அபாய விமானிகள், அதாவது பொதுவாக அவங்க எப்படி ட்ரெயின் ஆவாங்க பைலட்னா, தரையிறக்கும் சூழல், அதாவது ஃப்ளைட்டை கிரவுண்ட் கொண்டு வரும்போது முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஆட்கள் இல்லாத இடங்களை தேர்ந்தெடுப்பார்கள். அதை தான் இந்த விமானியும் செய்திருக்கிறார். விமானத்தின் காக்பிட் பகுதியில் இருந்து அந்த விமானி நினைத்திருந்தால், பைலட் நினைத்திருந்தால் அவர் வெளியே ஏறி தப்பி இருக்க முடியும். எனினும் தன்னுயிரையும் துச்சமாக கருதி நிகழ இருக்கும் பெரிய விபத்தின் தன்மையை அதன் அளவில் கட்டுப்படுத்த முயன்று அதில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த தியாக உணர்வு உள்ள விமானி என்று கூற வேண்டும். அவருக்கு கோ பைலட் இருவரும் சேர்ந்து வீர வணக்கம் உரித்தாகுக. உங்களால் சில ஆயிரம் உயிர்கள் காக்கப்பட்டுள்ளன. இவர்கள் விமானத்தை செலுத்துவதில் சுணக்கம் காட்டியதால் விபத்து நேர்ந்திருக்கும் என்பது போன்ற ஒரு முரணான செய்திகள் பரப்பப்படுகின்றன. இவர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்தும் செயல் அது. விபத்துக்குள்ளான விமானத்தின் பைலட்டின் அனுபவம் 8200 மணி நேரங்கள். விண்ணில் விமானத்தை இயக்கியுள்ளார். கோ பைலட்டின் அனுபவம் 11,000 மணி நேரங்கள். விண்ணில் கேப்டனுக்கு உதவியாளராக பறந்துள்ளார். இவர்கள் தியாகம் போற்றப்பட வேண்டும். Pilot Sumeet Sabharwal, co pilot Clive Quintero இருவருக்கும் ராயல் சல்யூட் இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. எப்போதும் பைலட் அப்படி தான், முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளைட்டை சேவ் பண்ணணும், ப்ளஸ் மக்களுக்கு எந்த பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த சேதமும் வரக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. இது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். பெங்களூர்லேருந்து டேக்கப் ஆன ஒரு ஜாகுவார் ஃப்ளைட்டு வேலூர் பக்கம் ஃப்ளையிங் ஷாட்டில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் ப்ராப்ளம் வந்துடுச்சு. பைலட் நினச்சிருந்தா பாராசூட்டு யூஸ் பண்ணி ஜம்ப் பண்ணியிருக்கலாம், பெயில் அவுட் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் அந்த பைலட் ரொம்ப டாக்ட்ஃபுல்லாக அந்த ஃப்ளைட்டை மக்கள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் கொண்டு போய் இறக்கணும்னு சொல்லி மக்களுக்கு எந்த சேதமும் இல்லாமல் கொண்டு போய் அந்த ஃப்ளைட்டை ஒரு வயல்வெளியில் இறக்குனார். அதுக்காக அவர் நிறைய நேரம் எடுத்துக்கிட்டதுனால அவரால் பெயில் அவுட் பண்ண முடியல. அவரோட உயிர் போச்சு. ஆனால் மக்கள் யாருக்கும் எந்த சேதமும் இல்லாமல் பார்த்துக்கிட்டார். அதனால் அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஊரோட பேரையே அவரோட அந்த பைலட்டோட பேரில் ஸ்குவாட்ரன் லீடர் கார்வேபுரம்னு மாற்றினதாக நான் அந்த காலத்து ஜூனியர் விகடனில் படிச்சிருக்கிறேன். அதனால் பொதுவாக பைலட் எப்போதுமே சேஃப்டி, பொதுமக்களின் சேஃப்டியை பற்றி நிறைய யோசிப்பாங்க. வாழ்க வளமுடன். இப்போ உங்களுக்கு may day பற்றி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.